Welcome our channel. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சாம்பார் பொடி வீட்லேயே தயார் பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து சூப்பரான முறையில் எளிய முறையில் வீட்லேயே சாம்பார் பொடி தயார் பண்ணலாம். அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் மெஷர்மெண்ட் அளவு கப்பு. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கப்பு தேவையோ அந்த கப்பு எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இதே கப்பு அளவில் அரை கப்பு வந்து வர கொத்தமல்லி, துவரம்பருப்பு அரை அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்து பருப்பு. காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து வரமிளகா எடுத்துக்கோங்க. நான் வந்து பதினஞ்சு எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயம். இவ்வளோதாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பொருள். கூட வந்து நம்ம வந்து கறி லீஃபை வந்து தனியாக வந்து நம் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே தனித்தனியாகவும் வறுக்கலாம், ஒட்டுக்கா போட்டு நம்ம வறுக்கலாம். மிளகாய் மட்டும் கடைசியாக போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து அரைச்ச வாட்டி அப்புறம் நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு நான் அரைச்சி வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் தவா வச்சுட்டேன். இதில் மிளகா வந்து நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ எல்லா பொருளையுமே நான் வந்து ஒட்டுக்கா வந்து தவாவில் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கலாம். மீடியமான ஹீட்லேயே வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக செவக்க வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வீட்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாம்பார் பொடி இப்போ நம்ம செஞ்ச மெஷர்மெண்ட் அளவுக்கு வந்து அரை அரை கப்பு எல்லாம் செஞ்சிங்கன்னா இதுவே வந்து நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் வீட்லேயே நமக்கு கிடைக்கும். கடையில் போய் வாங்க வேண்டிய தேவையில்லை. வீட்லேயே நம்ம சாம்பார் பொடி செஞ்சோம்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். குவான்டிட்டி வந்து நமக்கு பார்த்திங்கன்னா அதிகம் கிடைக்கும். பாருங்கள், பொன்னிறமாக வறுத்து வந்துருச்சு. இதை தனியாக நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு நல்லா மாற்றிட்டோம். இது கொஞ்சம் வந்து நல்லா வந்து ஆறட்டும். நல்லா வாசனையாக பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து கறி லீஃபும் வரமிளகாவும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கறி லீஃபும் வரமிளகாவும். உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் சேர்த்தி வேணும்னா வரமிளகா கொஞ்சம் சேர்த்தி கூட போட்டுக்கலாம். நான் இந்த அளவுக்கு ஒரு பதினஞ்சு மிளகா போட்டிருக்கிறேன். இது நல்லா மீடியமான ஹீட்லேயே வச்சு ஆயிலெலாம் எதுவும் ஊற்ற வேணாம். நாம் வந்து ட்ரையாக தான் செய்ய போகிறோம். ஆயில் ஊற்றாத நல்லா வந்து ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்து அது கூட சேர்த்திக்கலாம். எல்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. வரமிளகாவும் கறி லீஃபும். இது நம்ம ஏற்கனவே கொத்தமல்லிலாம் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடயே இதையும் சேர்த்திக்கலாம். ஆறுன வாட்டி நம்ம மிக்சி ஜாடியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா எல்லாம் ஆறிடுச்சு. சத்தம் பார்த்தீங்களா, நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி வந்து சேர்த்திக்கலாம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் தூள் வந்து சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம். வாசனையும் நல்லா சூப்பராக மணமாக வந்திருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் சாம்பார் தூள் இந்த மாதிரி அளவு முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.